சில பேர் வீம்புக்கு பொய் சத்தியம் பண்ணுவாங்க. அப்புறம் புட்டு வெளிப்பட்டதும் என்னத்தை சொல்லி தப்பிக்கிறதுன்னு யோசிப்பாங்க. ஆனா தன் தவறை மட்டும் ஒருபோதும் ஒத்துக்கவே மாட்டாங்க. இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். ஒரு சின்ன அழகான கிராமத்துல கோதை என்ற பெண் ஆடு மாடு கோழிய வளர்த்துக்கிட்டு வந்தா. அவ வீட்டு எதிரில் வம்புக்காரியான ராதை என்ற பெண்ணும் வசிச்சுட்டு வந்தா. ஒரு நாள் கோதை வளர்த்து வந்த கோழி கூட்டத்துல இருந்த ஒரு கோழி மட்டும் வம்புக்காரி ராதை வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அதை பார்த்து விட்ட கோதை வெகு நேரமாகியும் கோழி திரும்ப வரவில்லையே அப்படின்னு யோசிச்சா. உடனே ராதை வீட்டிற்குள் சென்று, என் கோழி உன் வீட்டுக்கு வந்ததே, நீ அதை ஏன் துரத்தி விடலன்னு கேட்டா. என்ன, உன் கோழியா என் வீட்டுக்குள்ள வந்ததா? நான் பார்க்கவே இல்லையே. ஒருவேளை அது வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருந்தா கொல்லைப்புற வழியா வேறு எங்கேயாவது போயிருக்கும். போய் நன்றாக தேடிப்பார் என்று கத்தினாள். ஆனால் கோதைக்கு அவள் மேல்தான் சந்தேகம் இருந்தது. வீட்டிற்குள் வந்த கோழியை அடித்து குழம்பு வைத்திருப்பாள் என்று நினைத்தாள் கோதை. நேராக இவ்வழக்கு மரியாதை ராமனிடம் சென்றது. ஐயா, என்னுடைய கோழி எதிர்வீட்டு ராதையின் வீட்டிற்குள் நுழைந்ததை நானே பார்த்தேன். அது திரும்பி வரவே இல்லை. இப்போது கேட்டால் இல்லவே இல்லை என பொய் சொல்லுகிறாள். நீங்கள்தான் நியாயம் வழங்க வேண்டும் என்று மன்றாடினாள் கோதை. ராதையிடம் விசாரித்ததில் தனக்கு ஒன்றுமே தெரியாது என்று சத்தியம் செய்தாள். இவ்வழக்கில் போதுமான சாட்சி இல்லாததால் வழக்கை தள்ளுபடி செய்தார் மரியாதை ராமன். அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அப்போது ராதையின் காதில் விழும்படி, கோழி திருடவே இல்லை என்று பொய் சத்தியம் செய்தாள். ஆனால் அவள் கொண்டையில் கோழியின் இறகு எப்படி ஒட்டி கொண்டிருக்கிறது என்று மரியாதை ராமன் உரக்க கத்தினார். இதை கேட்டதும் குற்றமுள்ள ராதையின் உள்ளம் குறுகுறுத்தது. உடனே தன் கொண்டையில் கோழி இறகு இருக்குமோ என நினைத்து தொட்டு பார்த்தாள். இதை கவனித்த மரியாதை ராமன், கோழி திருடிய ராதையே நில், என்னதான் பொய் சத்தியம் செய்தாலும் உன் செய்கை உன்னை காட்டிக் கொடுத்து விட்டது. இனியும் மறைக்காதே, உண்மையை சொல்லிவிடு என்றார். ராதையும் பயந்து உண்மையை கூறினாள். கோதைக்கு கோழிக்கு ஈடாக பணம் கொடுக்கப்பட்டது. பொய் சத்தியம் செய்ததற்காக ராதைக்கு அபராதமும் விதிக்கப்பட்டது. கோதையோ ராதையோ, வாய் பொய் சொல்ல தயங்காது, ஆனால் உள்ளம் ஒருபோதும் பொய் சொல்லாது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.